இந்த ரொம்ப நாளாவே வந்து நம்ம இந்திய நாட்டுல அந்த மாட்டுக்கறி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்துக்கும் தெரியும் நினைக்கிறேன். இந்த ஹலாலு ஹராமு, மாட்டுக்கறி திங்கிறவன், அஹ் அப்புறம் உண்மையான தமிழன் கிடையாது, இல்ல உண்மையான மனிதனே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவுல, குறிப்பா வட இந்தியாவுல, வடநாட்டுக்காரங்கள யூபி, பீகார், மும்பை இந்த மாதிரி ஏரியாக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மாட்டுக்கறி வச்சிருக்கிறவங்க அடிச்சு அடிக்கிறது, சாவடிக்கிறது, இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நான் நிக்கிறது சவுதி அரேபியால நின்னுகிட்டு இருக்கேன். சவுதி அரேபியா ஜித்தால நின்னுகிட்டு இருக்கேன். சவுதி அரேபியா ஒரு கடையில மாட்டுக்கறி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்தா வாங்க காமிக்கிறேன். தெரியுதா உங்களுக்கு? நல்லா இளம் மாட்டுக்கறி பாக்கெட் போட்டு வச்சிருக்காங்க. எங்க இருந்து வருதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஃபுல்லா வந்து பேக்கிங் பண்ணி வச்சிருக்காங்க. இது எல்லாம் எங்க இருந்து வருதுன்னு பாத்தீங்கன்னா நல்லா பாருங்க, தெரியுதா? அலான் சன்ஸ் பிரைவேட் லிமிடெட். எங்க? மும்பை, இந்தியா. இதை விட்டுருங்க, மும்பையில இருந்து வருது. இதை பாருங்க, உத்தரப்பிரதேஷ், இந்தியா. மும்பையும் உத்தரப்பிரதேசம் எங்க அமெரிக்காவிலயா இருக்கு, இல்ல இந்தியாவுல இருக்கா? மாட்டுக்கறியை வந்து திங்கக்கூடாதுன்னு சொன்னவன் மாட்டுக்கறியை வந்து ஏற்றுமதி பண்ணாம இருக்கணும்ல. இந்திய அரசாங்கம் தெரியாம ஏற்றுமதி பண்ண முடியுமா? மாட்டுக்கறியை வந்து முதல்ல வந்து அதிகமா ஏற்றுமதி பண்றது முதலிடம் இந்தியான்னு சொல்றாங்க. அப்ப அங்க உள்ளவன திங்க விடாம வெளிநாட்டுக்காரனை திங்க வச்சு என்னடா பண்றீங்க? ஒண்ணும் புரியலடா, ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. எல்லாமே அரசியல், எல்லாமே அரசியல். மக்களே, நீங்க எல்லாம் வந்து அதுக்கு வந்து பலிகடா ஆயிடாதீங்க. எல்லாமே அரசியல்.